Praise Lord. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு இயேசு கிறிஸ்து நாமத்தை நான் விசுவாசிக்கிறேன். மறுபடியும் உங்களை வீடியோ மூலமாக பார்த்ததில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி ஒரு ரெண்டு விஷயத்தை குறித்து உங்ககிட்ட பேச போகிறேன். அந்த ரெண்டு விஷயம் என் அனுபவத்தில், இன்றைக்கி நடந்த அனுபவத்தில் உங்களோட ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ ஃபுட் டெலிவரி பண்ண போகும்போது யதார்த்தமாக ஒரு விஷயத்தை நான் பார்த்தேன். அது என்னன்னா, ஒரு தெருவில் இருக்கிற ஒரு அழகான வெள்ளை முடியை கொண்ட ஒரு புசு புசுன்னு முடி கொண்ட ஒரு நாய். அது என்ன பண்ணுச்சு, அது உடம்பால தலைக்கு திருப்பிக்கிட்டு இப்படி உடம்பு இப்படி இப்படி தேய்க்கும் தெரியுமா, அது மாதிரி அந்த அதில் இருக்கிற அந்த பாக்டீரியாஸ் வெளியே எடுக்கிறதுக்கு அதுக்கு உடம்பை தேய்ச்சி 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 அதோடைய பாக்டீரியாஸ் வெளியே எடுக்கிறதுக்கு என்ன வழி இருக்கோ அது பார்த்தது. அதே மாதிரி இன்னொரு இடத்துக்கு போகும்போதும் ஒரு ஃபுட்டு, அதை ஃபுட்டு கொடுக்க போகும்போது அங்கே ஒரு இடத்துல ஒரு இதே மாதிரி காட்சி தான் நான் பார்த்தேன். ஆனால் அது வித்தியாசமாக இருந்தது. அது எப்படின்னா, ஒரு பணக்கார வீட்டில் புசு புசுன்னு உள்ள வெள்ளை கலர் முடியை கொண்ட அந்த நாயை தான் அவங்க வீட்லேயும் வளர்க்குறாங்க. அதனுடைய பராமரிப்பு வித்தியாசமாக இருக்குது. அது நல்லபடியாக குளிப்பாட்டி தேவையான ஆகாரத்தை கொடுத்து, தேவையான என்ன மெடிசன் இருக்கோ அது கரெக்டாக கொடுத்து, என்ன இன்ஜெக்ஷன் இருக்கோ வேக்சினேஷன் இருக்கோ அது கரெக்டாக கொடுத்துருவாங்க அந்த வீட்டில் வளர்க்குற அந்த நாய்க்கு, அந்த பெட்டுக்கு. ஸோ எதனால் அதுக்கு இல்லை பெனிஃபிட்டு, இல்லை தெருவில் வளர்கிற நாய்க்கு என்ன பெனிஃபிட்டு? வீட்டில் வளர்க்குற நாய்க்கு பெனிஃபிட் என்னென்னா, அது சுத்தமான பராமரிப்பு இருக்கும், ஒரு நல்ல பாதுகாப்பு இருக்கும், ஒரு ப்ரொடெக்ஷன் இருக்கும் அந்த நாய்க்கு. ஸோ அது சொரிஞ்சு அதுக்கு பாக்டீரியாஸ் ப்ராப்ளம், அந்த இன்ஃபெக்ஷன் எதுவும் வராது. ஏன்னா அதுக்கான பாதுகாப்பு மொத்தையும் அந்த வீட்டில் இருக்கிற அந்த ஓனரை பார்த்துப்பாங்க, இந்த பெட்டு வளர்க்குறவங்க. இதை என்ன சொல்ல வரேன்னா, ஸோ ஏசாமி பிள்ளைகளாகிய நமக்கும் அதே மாதிரி தான் சபையில் வளர பிள்ளைகளுக்கும் வெளியில் வளர பிள்ளைகளுக்கும், இயேசுவை அறிந்து சபையில் வளர பிள்ளைங்களுக்கும் இயேசுவை அறிந்து வெளியில் சபை இல்லாமல் வளர பிள்ளைங்களுக்கும் வித்தியாசம் என்னன்னா, சபையில் வளர பிள்ளைங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தோடும் வசனத்தோடும் நல்ல தெளிவான புத்தியோடும் தெளிவான ஆவியோடும். ஸோ வெளியில் வீதியில் இருக்கிற அந்த பெட்டுக்கு நாய்க்கு என்ன பிரச்சனை, அது பராமரிப்பு இல்லை. அந்த பெட்டும் வீதியில் வளர பெட்டும் வீட்டில் வளர்க்குற பெட்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ வீதியில் வளர்ந்த பெட்டு அது யாரும் வெறுக்க மாட்டாங்க. ஸோ அதையும் நேசிப்போம். வீட்டில் வளர்க்குறது பாதுகாப்பாகவும் சேஃபாகவும் ப்ரொடெக்ஷனோடும் நல்ல ஒரு சேஃப்டியாக வளரும். ஸோ வெளியில் வளர்கிற பெட்டுக்கு எந்த ஒரு பாதுகாப்பு கிடையாது, அது ப்ரொடெக்ஷன் கிடையாது, அதுக்கு எந்த ஒரு தேவையும் சந்திக்கப்படாது. அதுவாக ஓடி அதுவாக தேடி அதுக்கான ஆகாரத்தை அதையே தேடி போகணும். அங்குள்ள வேற வேறு நாய்கள் மத்தியில் சண்டை வரும், இது வேற ஏரியா போனாலும் பிரச்சனை தான். ஸோ அதெல்லாம் சார்ந்து தான் அதை வாழணும். ஆனால் இந்த பெட்டிக்கு என்ன, வீட்டில் வளர்க்கக்கூடிய பெட்டிக்கு என்ன டிஃப்ரெண்ட் பெனிஃபிட்னா, அதுக்குள்ள ஓனர் அதுக்கு அது சாவர வரைக்கும் என்னென்ன இருக்கோ அதுக்கெல்லாம் நீட்டாக சரியான விதத்தில் பராமரிப்பாங்க. ஆனால் வெளியில் இருக்கிற கிறிஸ்தவர்களோ என்ன ஆவாங்க, சபையை விட்டு தூரம் போனவர்கள் அவர்களுக்கு சரியான போதனை இருக்காது, சரியான ஒரு வழிநடத்தல் இருக்காது, சரியான ஒரு பராமரிப்பு இருக்காது. ஐ மீன் நான் சொல்றது ஸ்பிரிச்சுவல் லைஃப், சரியான ஒரு ஊக்குவித்தல் சபைகளும் கர்த்தரை துதிச்சு கொண்டு இருப்பாங்க. ஆனால் வெளியில கைடன்ஸ் பண்றவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னா, வசனத்தை மறந்து தேவனுடைய அன்பையும் மறந்து வாழ்வாங்க. ஆனால் தேவசாமி அவங்க மேல வச்ச அன்பு மாறாதுதான். அவங்களுடைய ஆபத்துன்னு வரும்போது அவங்களை தேடி போகிற ஒரு தேவன் யாருன்னா ஏசாமியாக தான் இருப்பார். அதே மாதிரி தான் சபையில் வளர்றவர்களுடைய பராமரிப்பும் கைடன்ஸும் சரியான விதத்தில் இருக்கும். சரியான சபையில் போகிறவங்களுக்கு நான் சொல்கிறேன். ரெண்டு விஷயத்து மூலமாக என்ன சொல்ல வரேன்னா, சபையுடைய போதனையோடும் கர்த்தருடைய அபிஷேகத்தோடும் கைடன்ஸோடும் வளர்றவங்களுக்கு சொல்கிறேன். பின்மாறி போகிறதுக்கு எந்த ஒரு ஆப்ஷனும் இருக்காது. ஏன்னா வசனத்தில் நீங்கள் வளர்ற நாளைக்கு உங்களுக்கு அனுதினமும் வசனம் உங்களுக்கு போதிக்கப்படும், உங்கள் இருதயத்தில் வசனம் பதிக்கப்படும். அந்த வசனத்தைப்படி நீங்கள் செய்வீங்க, அந்த வசனத்தைப்படி நீங்கள் செயல்படுவீங்க. அந்த வசனம் தான் உங்களுக்கு கைடன்ஸ் பண்ணும். ஸோ வெளியில் கிறிஸ்துவை அறிந்து அறியாதவர்களும் உங்களுடைய பிரச்சனை என்னன்னா, அவங்களா ஃபேஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வர கஷ்டத்தை, சின்ன சின்ன கஷ்டத்தை சரி, மனசில் வர பாதிப்பு சரி, அவங்களா ஃபேஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு வெளி வேற எங்கே போனாலும் பெரிய ஆபத்து அவங்களுக்கு காத்திருக்கு. ஏன்னா பிசாசு எவனை விழுங்கலாம் என்று கர்ஜிக்கிற சிங்கத்தை போல சுற்றி திரிகிறான்னு வசனம் இருக்கு. ஸோ இதுதாங்க டிஃப்ரென்ஸு. ஸோ நம்ம என்ன பண்ணோம், சபையில் இருக்கிறதுக்கும் சபையோட ஐக்கியமாக இருக்கிறதுக்கும் நம்ம முயற்சி பண்ணணும். ஸோ சபையை விட்டு தள்ளி போய் ஒதுங்கி போய் வாழ்கிற யாரா கிறிஸ்தவர்கள் யாரா இருந்தீங்கன்னா தயவு செய்து சொல்கிறேன், இப்போ சபையோட ஒட்டி இருங்க. சபையில் வசனம் போதிக்கப்படும், சபையில் கர்த்தரை ஆராதிக்கப்படும், சபையில் கர்த்தரை பற்றி இன்னும் அதிகமாக நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க, இன்னும் அதிகமாக நீங்கள் ஸ்பிரிச்சுவலாக வளருவீங்க, இன்னும் அதிகமாக மற்றவங்களுக்கு உங்களால் கனித்தர மரங்களாக மாற முடியும். ஸோ என்னோடய வீடியோ முடிக்க போகிறேன். அடுத்த வீடியோ உங்களை பார்க்கலாம். நல்ல ஒரு வசனத்தோட மீண்டும் உங்களை சந்திக்க போகிறேன். நன்றி, வணக்கம்.